வணக்கம். இ- இந்தியன் அஹ், செய்தி கண்ணோட்டத்தில் அஹ், ஒரு பிரேக்கிங் நியூஸாக அஹ், இலங்கை அரசாங்கம் விடுத்துள்ள ஒரு தகவலைத்தான் இந்த அஹ், காணொளியிலே அஹ், பகிர இருக்கின்றேன் உங்களோடு. இன்று அஹ், நடைபெற்ற செய்தியாளர் அஹ், மகாநாட்டில் ஊடக பேச்சாளர், அரசாங்கத்தின் ஊடக பேச்சாளர் அமைச்சர் அஹ், நலிந்த அஹ், ஜெயதிஸ்ஸ அஹ், ஊடகங்களுக்கு அஹ், வழங்கிய செய்தியில், வடக்கு கிழக்கில் உள்ள மக்களை நாளை நடைபெறுகின்ற அஹ், ஹர்த்தாலுக்கு அஹ், ஒத்துழைக்க வேண்டாம் என்றும், அஹ், இது வந்து சில அஹ், சமூக மட்டத்தில் சில பேரால் மேற்கொள்ளப்பட்ட உண்மையை திரிவுபடுத்தி மேற்கொள்ளப்பட்ட பொய் பிரச்சாரங்களை நம்ப வேண்டாம் என்றும், சில அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியல் நோக்கங்களை அடைந்து கொள்வதற்காக பொய் பிரச்சாரங்களை மேற்கொண்டு அஹ், இந்த ஹர்த்தாலை மேற்கொள்ள முனைவதாகவும் அவர் அஹ், குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதனால் வடக்கு கிழக்கு மக்களை அஹ், நாளை பதினெட்டாம் தேதி வழமை போல ம், தங்களுடைய வியாபார நடவடிக்கைகளையும் அஹ், எல்லா நடவடிக்கைகளும் மேற்கொள்ளும்படி வேண்டியிருக்கின்றார். அஹ், ஏனென்று சொன்னால், இந்த முல்லைத்தீவில் அஹ், ஒட்டி சுட்டானில் நடைபெற்ற இந்த அஹ், ஒருவரின் படுகொலை தொடர்பான விசாரணைகள் சரியான முறையில் அரசாங்கம் மேற்கொண்டு வருவதாகவும், இது சம்பந்தமாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், அது தொடர்பான விசாரணைகள் மேற்கொண்டு வரும் மே மேற்கொள்ளப்பட்டு வரும் இந்த நிலையில் அஹ், இவ்வாறு அஹ், பொய் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுவது முறையற்றது எனவும் அவர் தெரிவித்திருந்தார். அத்தோடு அஹ், இராணுவ பேச்சாளர் இது தொடர்பாக அஹ், தகவல் தொடர் வழங்கும் போது அந்த ஊடக அஹ், மாநாட்டிலே அஹ், போது இந்த விடயம் ஏன் நடந்தது என்று சொன்னால், அஹ், ஏழாம் தேதி இரவு முல்லைத்தீவு அஹ், ஒட்டு சுட்டான் அஹ், பன்னிரெண்டாவது சிங்க ரெஜிமெண்டின் அஹ், முகாமுக்குள் அஹ், இரவு பதினொன்றரை போல் அஹ், ஒரு இனந்தெரியாத நபர்கள் குழு ஒன்று அனுமதியின்றி நுழைய முனைந்ததாகவும், அப்பொழுது இராணுவத்தினர் அவர்களை அஹ், சோதனையிட அஹ், முற்பட்ட போது அஹ், அதில் அங்கு வந்தவர்களில் அஹ், பலர் அஹ், தப்பியோடி விட்டதாகவும், இராணுவத்தினரால் ஒருவர் பிடிக்கப்பட்டதாகவும், அவர் அஹ், இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள் கொ- கொண்டு வரப்பட்டு அஹ், விசாரிக்கப்பட்டதாகவும், பின்னர் அவரை அஹ், அவருடைய பெற்றோரிடம் இராணுவத்தினர் கையளித்ததாகவும் இராணுவ பேச்சாளர் தெரிவித்தார். அத்துடன் இந்த நபர் அஹ், பிடிபட்ட நபர் ஏற்கனவே ஜனவரி பதினெட்டாம் தேதி இதே இராணுவ முகாமுக்குள் அஹ், அனுமதியின்றி உட்பிரவேசித்து களவாடல்களில் ஈடுபட்டது சம்பந்தமாக முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கொன்று நடைபெற்று வருவதாகவும், அந்த நிலையிலேயே இந்த நபர் மீண்டும் இந்த இராணுவ முகாமுக்குள் அனுமதியின்றி உட்பிரவேசித்துள்ளதாகவும் இராணுவ பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். எட்டாம் தேதி, அதாவது மறுநாள் காலை தான் தாங்கள் அறிந்து கொண்டதாகவும், ஒரு நபரின் சடலம் குறி குறிப்பிட்ட முகாமுக்கு பின்னால் உள்ள குளத்தில் மிதப்பதாக தாங்கள் அறிந்ததாகவும், பின்னர் அந்த ஊர் மக்கள் தெரிவித்த பிறகுதான் அந்த நபரும் அந்த ஏழாம் தேதி வந்த குழுவில் இடம்பெற்றிருந்தார் என்பதை அப்போதுதான் இராணுவத்தினர் அறிந்து கொண்டதாகவும், அந்த குறிப்பிட்ட நபரின் மரண மரணத்தோடு இராணுவத்தினருக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்றும் இராணுவ பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். அதே நேரம் பொ போலீஸ் பேச்சாளர் இது சம்பந்தமாக கருத்து தெரிவிக்கையில், இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் மூன்று இராணுவத்தினரை கைது செய்து நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தியதாகவும், அதில் இரண்டு இராணுவத்தினர் குறிப்பிட்ட இளைஞர்கள் குழுவிற்கு களவு செய்வதற்காக அவர்களுக்கு உதவிகளை வழங்கிய குற்றச்சாட்டின் பேர் குற்றச்சாட்டின் பேரில் இரண்டு இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டதாகவும், மற்றைய மூன்றாவது இராணுவ வீரர் கை அந்த இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட அல்லது அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட பிடிபட்ட நபரை தாக்கி காயப்படுத்தியதன் காரணமாக மூன்றாவது இராணுவ வீரர் கைது செய்யப்பட்டு எல்லாமே சேர்த்து மூன்று இராணுவத்தினரையும் முல்லைத்தீவு நீதிமன்றத்தின் முன் முன்னிலைப்படுத்தி அவர்களை பத்தொன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம், அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும், பத்தொன்பதாம் தேதி அடையாள அணிவகுப்பு இடம்பெறும் என்றும் அதில் சம்பந்தப்பட்ட இராணுவ வீரர்களை சாட்சிகள் அடையாளம் காட்ட முடியும் என்றும் போலீஸ் பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். அதுதான் இந்தியன் பிரேக்கிங் News. அது நியாயமான அரசாங்கத்தின் நியாயமான ஒரு நிலைப்பாட்டை ஊடக அரசாங்கத்தின் ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ விடுத்திருந்தார். அதாவது தாங்கள் விசாரணைகளை சரியான முறையில் மேற்கொள்ளும் போது இந்த ஹர்த்தால் தேவையற்றது என்பதை அவர் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை இந்த நாடு பொருளாதார ரீதியிலே பின்னடைவை சந்தித்துள்ள நிலையில் வடக்கு கிழக்கு மக்களின் பொருளாதார விருத்தியும் இந்த நாட்டுக்கு பங்கு பங்கை வகிப்பதாகவும், அங்கே பொருளாதார ஒரு நாள் ஹர்த்தால் ஏற்பட்டாலே அது பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் இந்த செய்தியாளர் மாநாட்டிலே சுட்டிக்காட்டி இருந்தார்.
என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இத்தோடு இந்த காணொலியை நான் முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.